அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால ரத்தத்தில் ஹீமோகுளோபின் லெவல் அதிகரித்து ரத்த சோகை வரவிடாமல் தடுக்கும் முருங்கைப்பூ. இந்த முருங்கைப்பூ சாப்பிடும்போது பித்தம் குறைஞ்சி முடி உதிர்தல் குறையும், உடல் சூடு குறையும். உடல் சூடு குறைஞ்சாலே நமக்கு வந்து முடி உதிர்வது வந்து தானாகவே நின்றுடும். ஹேர் லாஸ் வந்து உள்ளவங்க வந்து இந்த முருங்கைப்பூவை சாப்பிடும்போது ஹேர் லாஸ் வராமல் தடுத்துக்கலாம். விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்த முருங்கைப்பூன்னு சொல்லலாம். சளி, காய்ச்சல் போன்ற வரவிடாமல் தடுக்கக்கூடிய பாதுகாப்பு வலிமையான ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்ச முருங்கைப்பூவை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். வாரத்தில் 2 நாள் சாப்பிடலாம். சிறியவங்க பெரியவங்களுக்கு அனைவருமே சாப்பிடலாம். 300க்கும் மேற்பட்ட நோய்கள் வரவிடாமல் தடுக்கும் தன்மை முருங்கைப்பூ. விட்டமின்ஸ், இரும்புச்சத்து, கனிம களஞ்சியம் நிறைஞ்ச முருங்கை பூவை வந்து பிரம்ம விருட்சம் சொல்லலாம். ஏன்னா இலை, பூ, காய் அனைத்துமே வந்து மருத்துவ குணமுடையது. அதில் வந்து முருங்கைப்பூவில் தான் பொரியல் பண்ணிகிட்டு இருக்கேன். முருங்கைப்பூவை தொடர்ந்து சாப்பிடும்போது கருவுறுதல் தாமதம் இல்லாமல் உண்டாகும். அதே மாதிரி கருப்பை வந்து வலிமை பெற செய்யக்கூடியது முருங்கைப்பூன்னு சொல்லலாம். கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் நீக்கக்கூடியது முருங்கைப்பூ. ஏன்னா கருப்பை வந்து வலிமை குறைவு உள்ளவங்களுக்கு வந்து சாப்பிடும்போது கர்ப்பப்பையை வந்து வலிமை பெற செய்யக்கூடிய தன்மை உடையது முருங்கைப்பூ. முருங்கைப்பூவை பொடி செஞ்சு காலை மாலை சாப்பிடும்போது ஆண்மை கோளாறு நீக்கப்படும். இந்த முருங்கைப்பூவை 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரணும். பொடி பண்ணியோ சூப்பாவோ செஞ்சு சாப்பிடும்போது குழந்தையின்மை பிரச்சனை நீங்கி ஆண்மை குறைபாடு நீங்கும், பெண்களுக்கு மலட்டுத்தன்மை நீங்கும். முதல்ல சொல்லப்போனால் குழந்தையின்மை பிரச்சனை சாப்பிட.